தனி மனித வழிபாடு அல்லது குடும்பத்தோடு வழிபாடு என்ன செய்யணும்னா, சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? சுடலை, சுடுகாடு தான் சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம்.
நம்ம சிவனை கும்பிடணும், ஆலயத்துக்கு போறோம், அதெல்லாம் திருப்தியா இருக்கு. நீங்க சுடுகாட்டுக்கு போய் கும்பிடுங்க அப்படின்னு சொல்றீங்க. நாங்க ஏங்க ஐயா சுடுகாட்டுக்கு போகணும்?
வைணவர்கள் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு வந்தாங்கன்னா வைணவர்கள்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? வீட்டுக்கு போன உடனே குளிச்சிருவாங்க.
குளிச்சிருவாங்க. ஏன்னா தீட்டுப்பட்டுருது அது, அந்த சுடுகாட்டுக்கு போற மாதிரி தான்
ஏன் குளிக்க, ஏன் தீட்டுப்பட்டுது? சிவனும் சுடுகாடுங்கிறது பிரிக்க முடியாததுங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்கு. அப்ப அது உண்மையிலே அது நல்ல ஒரு கோயில் நந்தவனத்தை விட மிக சிறப்பாக அதை பராமரிக்கணும்.
பராமரிக்க வேண்டிய இடம்.
ஏன் 16 நாட்கள் செய்து அதை அடுத்த ஆதிக்கு தயார் பண்ணாம உருவாக்காம 3 நாள்லே பண்ணு, 8 நாள்லே பண்ணும், 12 நாள்லே பண்ணு, இப்படியே அதை சீக்கிரம் சீக்கிரம் பண்ணும் பொழுது
எல்லாம் வெளியூர் போகணும். இன்னைக்கே காலைல பண்ற சாயங்காலம் கருமாதி பண்ணிருந்தாங்க, ஊருக்கு போயிடுறோம்.
நிலையில இருக்கிறவங்களுக்கு அந்த பிறவியோட நிறைவிடும் போது அவர்களுடைய கர்மாக்கள் எல்லாம் முற்பிறவி வினைகள் எல்லாம் போகணும்னா அவர்களுக்கு கொஞ்சம் சோதனை வைக்க வேண்டி இருக்குதே தவிர சோதனை வைப்பது சிவபெருமானோட வேலை கிடையாது. எந்த பையனுக்கு மார்க் வாங்கணும்ட்டு இந்த பூசைய சீக்கிரமா பண்றீங்களோ அதே பையனுக்கு தொல்லை கொடுக்கறதுக்கு அந்த கரு வந்து தயாராகாம வெறி நிலையில பிறக்கும் போது அந்த எரிச்சலை அந்த அப்பா கிட்ட தான் காமிக்க போது, அம்மா கிட்ட தான்.
நல்லது பண்ணணும்.
அதனால நம்மள தன்வினை தன்னை சுடுங்கிற மாதிரி இதை புரிஞ்சுக்கணும்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்க தலைவர் Siddhar moongiladiyar ஐயாவுடன் ஒரு நேர்காணல். வாங்க ஐயா, வணக்கம்.
வணக்கங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க ஐயா.
நல்லதும்மா.
சிவராத்திரி சிவன் கோயில்ல மட்டும்தான் அது வழிபடுறாங்களா, இல்ல வேற ஏதாவது வழிபடுறாங்களா ஐயா?
அதாவது சிவராத்திரி வந்து சிவன் கோயிலில் தான் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது, சரியா? ஆனால் இது நம்ம பார்த்தது சிவராத்திரியில முழித்திருந்து நம்ம சிவபெருமானை வழிபடுறது. பசனை பாடல்கள் பாடுவார்கள், சொன்ன மாதிரி திருமுறை பாராயணங்கள் இருக்கும். காயந்திரி சிவனுக்குள்ள தமிழில் ஆதிசிவனார் வழங்கிய மந்திரங்கள் இருக்கின்றன, எல்லாம் ஓதப்படும்.
மந்திரங்கள்லாம் ஒலிக்கும்,
அதே நேரத்தில் 5 காலம்
அபிஷேக ஆராதனையும் நடக்கும்.
திருமொழிக்காட்டும் நடைபெறும். இதெல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் வழிபாடுன்னு நம்ம இது வந்து கூட்டு வழிபாடு, எல்லாருக்கும் கொடுத்தது. தனி மனித வழிபாடு அல்லது குடும்பத்தோடு வழிபாடு என்ன செய்யணும்னா, சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? சுடலை, சுடுகாடு தான் சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம்.
நம்ம சிவனை கும்பிடணும், ஆலயத்துக்கு போறோம், அதெல்லாம் திருப்தியா இருக்கு. நீங்க சுடுகாட்டுக்கு போய் கும்பிடுங்க அப்படின்னு சொல்றீங்க. நாங்க ஏங்க ஐயா சுடுகாட்டுக்கு போகணும் அப்படிதான் தோணுது.
அதாவது நம்ம சுடுகாட்டுக்கு நம்ம போகாத மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது மசான கொள்ளை, மயான கொள்ளைன்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
நடக்குது. அது மாசி சிவராத்திரியில நடக்குது.
எங்க சிவராத்திரிக்கு தான் நடக்குது. எங்க போறோம்?
சுடுகாட்டுல இருந்து அம்மன் வழிபாடுக்கு போறோம்.
வழிபாட்டுக்கு போகிறோம். ஏன் இந்த வழிபாட்டுக்கு போறோம்? உண்மையிலே சுடலையில மசான காளி இருப்பாங்க, சுடலை பத்திரகாளி இருப்பாங்க, சுடலை மாடன்கள் இருப்பாங்க, சுடலை மாடத்தி இருப்பாங்க.
காளி
எல்லாருக்கும் மேலும் சிவபெருமானும் வாழிடம், வசிப்பிடம், இருப்பிடம் எல்லாமே சுடலை தான். சிவன் கோயில்ங்கிறது சிவன் பெருமான் அருள் வழங்கக்கூடிய ஒரு இடம்.
இடம்
ஆனா அவருடைய வாழிடம், வசிப்பிடம், இருப்பிடம் எல்லாமே சுடலை தான். காசிக்கு வாழ்நாளில் ஒரு தடவையாவது காசிக்கு போயிடணும்னு தென்னகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நினைப்பாங்க.
போயிட்டு வாங்கன்றோம், விரும்புறோம்.
அது அங்க என்ன காசியில என்னது சிறப்பு? சுடலை தான் சிறப்பு, சுடலை தான் சிறப்பு.
சுடலை தான் சிறப்பு.
நம்ம போய் அங்க ஹரிச்சந்திரா காட்டு, ஹரிச்சந்திரன் அந்த பாதுகாத்த அந்த மயானம் இருக்கிறது. காசியில நிறைய மயானங்கள் இருக்கின்றன.
அங்கதான் வழிபாடு நடத்துறோம்.
அதனால அங்க எல்லாமே வழிபாடு, அங்க அந்த சுடலை வழிபாடு தான் முதன்மையாக எல்லா இடங்கள்லையும் இருக்கு.
வழிபாடுதான் முதன்மையா
அதனால தான் காசியோட சிறப்பு ஒன்னாச்சா. அப்ப மசான கொள்ளையில இந்த சிவபெருமானை பாடும் பொழுது திருஞான சம்பந்தரே என்ன, காடுடைய பொடி பூசியே, காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கவலன் என்கிறார். காடுடைய சுடலை பூசி என்னது? சிவபெருமான். இதே மாதிரி அப்பர் பாடுறாரு, திருஞான சம்பந்தர் பாடுறாரு, திருநாவுக்கரசர் மட்டுமல்லாமல் நம்ம சுந்தரர் கூட பாடுறாரு. காடுடைய சுடலை பொடியை பூசி, உடல் முழுசும் சுடலை பொடியை பூசிக்கொண்டு இருப்பவர்ங்கிறது எல்லாருமே பாடுகிறார்கள். அப்ப சிவபெருமானுக்கு உகந்தது இந்த சுடலை பொடி. அவர் இருக்கிற இடமுமே
மயானம் தான்.
மயானம்தான். அந்த மயானத்துக்கு தான் நம்ம மசான கொள்ளை அப்படின்ட்டு மாசி சிவராத்திரி அன்னைக்கு தான் அங்கே போய் கொண்டாடுகிறோம். இது வந்து உண்மையிலே நம்ம இப்போ வைணவர்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு வந்தாங்கன்னா வைணவர்கள்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? வீட்டுக்கு போன உடனே குளிச்சிருவாங்க.
குளிச்சிருவாங்க. ஏன்னா தீட்டுப்பட்டுருது.
ஏன் குளிக்க, ஏன் தீட்டுப்பட்டது?
அது அந்த சுடுகாட்டுக்கு போற மாதிரி தான்.
சிவன் வைணவர்கள் என்ன சொல்றாங்க, சிவன் கோயிலுக்கு போனாலே
ஆமா, ஏன்னா சுடுகாட்டுல இருக்கோம், தீட்டு தான், வந்து குளிச்சிடணும், ஏன்னா சுடுகாட்டுக்கு போன மாதிரின்னு சொல்றோம்.
அது சிவனும் சுடுகாடுங்கிறது பிரிக்க முடியாததுங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்கு. அப்ப நம்ம வந்து அது வந்து அருவருக்கத்தக்க இடம் மாதிரி நம்ம உலகத்தை நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறோம். அந்த இடத்தையும் அப்படித்தான் நம்ம ஒரு பாதுகாப்பு இல்லாமல் அசிங்கமாக அங்கே இந்த தண்ணி இப்படி ஓடிக்கிட்டு இருக்கோம், அப்படி ஓடிக்கிட்டு இருக்கோம், ஒரு முறையாக பராமரிக்கப்படாமல் அது இருக்கிறது.
பார்க்குறோம்.
உண்மையிலே அது நல்ல ஒரு கோயில் நந்தவனத்தை விட மிக சிறப்பாக அதை பராமரிக்கணும்.
பராமரிக்க வேண்டிய இடம்.
ஏன்னா சிவபெருமான் மட்டும் இல்லை, நம்ம முன்னோர்கள் எல்லாம் அங்கே தான் கொண்டு போய் புதைச்சோ எரிச்சோ அங்கே தான் வச்சிருக்கிறோம். நம்ம முன்னோர்கள் அங்கே வச்சிருந்த இடத்த நம்ம தூய்மையாகவும் சிறப்பாகவும் வைக்க வேண்டியது நம்ம கடமையா இல்லையா?
சரி, நம்மளும் அங்கதான் போக போறோம், கொஞ்சம் தூய்மையா வச்சுக்கலாமே.
அவ்வளோ நம்மளும் போக போகிறோம், நம்ம முன்னோர்களும் போனாங்க, நம்ம பின்னால் பரம்பரையும் அங்கே தான் போக போகிறோம்.
போயிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் அந்த சுடலையில தான் முன்னோர்களுக்கு வழிபாடு பல நேரங்களில் நம்ம இருக்கோம். ஆனால் உலகியல என்னன்னா, அது வந்து ஒருத்தர் மரணம் அடைந்து விட்டார், அந்த துக்கமான இடத்துல அங்கே போகிறோம், அந்த இடத்த பார்த்த உடனேயே நமக்கு ஒரு துக்கம் அதிகமாக ஆகிறது.
இன்னும் ஜாஸ்தி ஆயிருதா அது.
அதுக்கு தான் அது அது வந்து ஒரு தவறான முறை. நம்ம என்ன புரியணும், இந்த கருமாதின்ட்டு பண்ணுறாங்க இல்லையா, கருமாதின்னா அது கருமாதிக்கு என்ன பொருள்னா கரு கூட்டல் ஆதி. இந்த கரு வந்து அவரோட உயிர் இருக்குது இல்லையா, அந்த உயிர் எந்த பிறப்பை நிறைவு செய்து விட்டது, ஆனா அடுத்த கருவுக்கு ஆதியாகி விட்டது, அடுத்த பிறப்புக்கு தயாராகி விட்டது.
தயாராகி விட்டது.
எப்ப தயாராகுது? அந்த கருமாதி 16வது நாள், 16வது நாள், 3வது நாள், 8வது நாள், 16வது நாள் போடுறாங்க இல்லையா.
கருமாதி முடிக்கிற அன்னைக்கு
அது குறிப்பா எப்போ அந்த கருமாதி பண்ணணும்னா அந்த 16வது நாள் தான் பண்ணணும். எதற்காக 16 நாள்னா, அவருக்கு இந்த பிறவியில இருக்கும்போது உலகியல் செல்வங்கள் 16 இருக்கு. அந்த 16 மேலேயும் ஆசைகள் இருக்கும். ஒவ்வொரு நாளா அதுக்குண்டான மந்திரங்கள் எல்லாம் சொல்லி நீத்தார் வழிபாடு மந்திரங்கள் எல்லாம் நம்ம சொல்லும் பொழுது என்ன ஆகும், அந்த ஒவ்வொரு ஆசையா அவரை விட்டு போய் 16வது நாள் எல்லா ஆசைகளும் விட்டு எல்லாம் போய் அடுத்த பிறவி ஒரு குழந்தை மனதோடு தெளிவான மனதோடு பிறப்பதற்கு அவர் ஆதியாகி விட்டார்.
ஆயத்தமாகிறார்.
அப்ப இவர் எங்க பிறக்க போறாரு? எங்கேயும் பிறக்க, நம்ம குடும்பத்துல தான், கூடுமான வரைக்கும் நம்ம குடும்பத்துல தான் பிறக்க போறார்.
இன்னொரு கருவுல வருவார், குடும்பத்துல வருவார்.
அப்ப நம்ம இப்ப இறந்து போனவர்ங்கிற ஒரு வருத்தம் இருந்தா கூட அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு இன்றில் இருந்து நம்ம குடும்பத்துல ஒருத்தரா பிறக்க போறாரு, அவரை வரவேற்க போகிறோங்கிற இந்த புரிதல் இருந்துச்சுதுன்னா நமக்கு வருத்தத்தை அப்படியே தள்ளி வச்சிரும். அதனால தான் அந்த கருமாதி அன்னைக்கு புது சட்டை போடுவாங்க. அந்த துக்கத்துக்கு ஏன் புது சட்டை போடுவாங்க?
ஆமா ஆமா.
மோதிரம் போடுவாங்க, அணிகலன்கள் போடுவாங்க.
குளிச்சு முடிச்சிட்டு
இனிமேல் வருத்தத்தை இதோட நிறுத்திக்கிடணும் அப்படின்ட்டுங்கிற வழியாகத்தான் அதை வடிவமைத்திருக்கிறார்கள். அது நம்ம புரியாம பழைய துக்கத்திலேயே அலைந்துகிட்டு இருக்கும்போது தான் இது வந்து ஒரு மாதிரி அதை பார்க்கும்போதே நமக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு மாதிரியான எண்ணங்கள் வர்றது. இது எல்லாமே உலகியலாக கரு ஆதி பூசையை முறையாக செய்தால், அந்த முறையாக செஞ்சிட்டோம்னா இந்த எண்ணங்கள் எல்லாம் நமக்கு மாறிடும். புதிய குழந்தை, அவரையே புதிய குழந்தையாக வரவேற்பதற்கு நம்ம தயாராகிவிடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற குழந்தை எல்லாருமே சொல்லுவாங்க, நான்லாம் எப்படி பொறுமையாக இருந்தேன், இப்போ இருக்கிற குழந்தைய பிறக்கும் போதே ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்குது, அலைஞ்சிக்கிட்டு அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது, ஒரு இடத்துல நில்லுன்னா நிற்க மாட்டேங்கிறாங்க, எரிச்சல், எதற்கெடுத்தாலும் கோபம் வருது. 3 வயசு குழந்தைய பார்த்து 30 வயசு அம்மா பயப்படுது. அந்த அளவுக்கு குழந்தைகள் ஒரு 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 உணர்வு வயப்பட்ட நிலையில் இருக்கிறாங்க.
மெச்சூரா
திடீர் திடீர்னு கோபம் வருது. நம்மக்கிட்ட 20 வயசுல கூட நம்ம அம்மா கிட்ட அப்படி 30 வயசுல கூட இந்த அம்மா அவங்க அம்மா கிட்ட காட்ட அந்த கோபத்தை காட்ட முடியாது.
எதிர்த்து பேச மாட்டோம்.
ஆனால் 3 வயசு பையன் 5 வயசு பையன்லாம் காட்டிக்கிட்டு இருக்கான். ஏன்னா அந்த கருவாதி பூசை 16 நாட்கள் செய்து அதை அடுத்த ஆதிக்கு தயார் பண்ணாம உருவாக்காம 3 நாள்லே பண்ணு, 8 நாள்லே பண்ணும், 12 நாள்லே பண்ணு, இப்படியே அதை சீக்கிரம் சீக்கிரம் பண்ணும் பொழுது
எல்லாம் வெளியூர் போகணும். இன்னைக்கே காலைல இது பண்ணிட்டு சாயங்காலம் கருமாதி பண்ணிட்டு நாங்கள் ஊருக்கு போயிடுறோம்.
பண்ணணும், உடன்பால் பண்ணு, இதை பண்ணு, அதை பண்ணிட்டு அது முழுமை அடையலாமா? முழுமை அடையாம பிறந்தா திருப்பி என்ன ஆகும்? அதே உணர்வு நிலை வெறி நிலையிலே இருக்கும் பொழுது இந்த ரெஸ்ட்லெஸ் வருது. இன்னும் ஒரு நகைச்சுவை என்னன்னா, பெரும்பாலானவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, என் பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான், லீவே கொடுக்க மாட்டாங்க, பையனுக்கு கொண்டு போய் உடனே ஸ்கூலில் சேர்க்கணும், அவன் நல்லா படிக்கணும், அவன் நல்லா இது வரணும், மார்க் வாங்கணும், இது போயிடும் அது போயிடும்ட்டு இந்த பையனுக்காகத்தான் அவங்க கருமாதியை சீக்கிரமாக பண்ணாமல் வேகமாக முடிச்சுட்டு வரோம்.
நம்ம கருமாதியே பண்றோம்.
சரியா? இந்த ஆவி எங்கே பிறக்க போகுது?
அந்த பையனுக்கு
இந்த பையன் வளர்ந்து, இந்த பையன் வளர்ந்து வெறி நிலையில இருந்து இந்த பையனுக்கே தான் டென்ஷன் கொடுக்க போகுது. எந்த பையனுக்கு மார்க் வாங்கணும்ட்டு இந்த பூசைய சீக்கிரமா பண்றீங்களோ அதே பையனுக்கு தொல்லை கொடுக்கறதுக்கு அந்த கரு வந்து தயாராகாம வெறி நிலையில பிறக்கும் போது அந்த எரிச்சலை இந்த அப்பா கிட்ட தான் காமிக்க போகுது, அம்மா கிட்ட தான் காமிக்க போகுது.
நல்லது பண்ணணும்.
அதனால நம்மள தன்வினை தன்னை சுடுங்கிற மாதிரி இதை புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம சுடலையை தவறாக நினைக்க மாட்டோம். மசான கொள்ளையை நினச்சிக்கிட்டு என்னடா இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்திலேருந்து இது சிவராத்திரியை கொண்டாடுனா சுடலைக்கு போகிறோமேன்ட்டுலாம் அதை நினைக்காதீர்கள். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். மசான கொள்ளை உலகியலாக இருக்கிறது. காசியை பாருங்கள், காடுடைய சுடலை பொடி பூசின்னு எத்தனை இடத்துல திருமுறையில் வந்திருக்குதுங்கிறத பாருங்க. அதனால இந்த சுடலை பூசையை செய்ய வேண்டும். சுடலை பூசை எப்படி பண்ணணும்னா, காலையில் அந்த இரவு முழிச்சிருக்கிறீங்களா, அதுலேருந்து 24 மணி நேரத்துக்குள்ள நேர சுடலையில் போய் மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளித்து அந்த இடத்த கொஞ்சம் சுத்தம் பண்ணி முடிஞ்சால் ஒரு மாக்கோலம் போட்டு அங்கே நம்ம வீட்டில் இருந்து செய்து கொண்டிருந்த பொருட்களை கொண்டு போய் அங்கே வைக்கலாம். படையல் பொருட்களை கொண்டு போய் வைக்கலாம். ஒரு நல்ல இலை, தலவாழை இலை வாங்கி அங்கே வச்சு கடையிலேருந்து பலகாரங்களையும் கொண்டு போய் வைக்கலாம். அங்கே வச்சு அந்த பழமெல்லாம் வச்சு கும்பிட்டு விட்டு, இது வந்து சுடலையில் போட்டது அங்கே தூக்கி எறிஞ்சிட்டு போகணுங்கிறது கிடையவே கிடையாது.
ம்.
இது வந்து சிவபெருமானை கூப்பிடுறோம், சிவபெருமானுக்கு வச்ச படையல் அதை அப்படியே எடுத்துக்கணும். எடுத்துட்டு கொஞ்சத்தை அங்கே சாப்பிட்டுட்டு அதை கையிலே எடுத்துட்டு போய் சிவன் கோயிலுக்கு எடுத்து செல்லணும். சிவன் கோயிலுக்கு எடுத்து சென்று அங்கே படையலை வச்சு அதில் சீவகாயந்திரி இந்துவேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வலைத்தளத்துலலாம் அந்த மந்திரங்களை வெளிவிட்டிருக்கிறோம். சீவகாயந்திரி மந்திரங்கள் இருக்கிறது. அடுத்தது சிவபுராணம் இருக்கிறது. இது எல்லாத்தையும் ஓதி 5 முறை அந்த கொடிமரத்தையும் பலிபீடத்தையும் அதை சுற்றி வந்துட்டு அப்புறம் அதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு நேராக அம்மன் சன்னதிக்கு போய் அம்மனை பார்த்து விட்டு அப்புறம் சிவபெருமானை பார்த்துட்டு அதுக்கு பிறகு மற்ற பரிகார தெய்வங்களை எல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து நேராக போய் உங்களுக்கு குருவா உங்கள் குரு நிலையில் யாரை வச்சுருந்தீங்கன்னாலும், நிறைய பேர் சிவபெருமானே குருவாக வச்சுருப்பாங்க.
படிக்கணும். குருவா வச்சிருப்பாங்க.
சிவபெருமானை வச்சுருந்தாலும் சில பேர் தட்சிணாமூர்த்தியை குருவாக வச்சுருப்பாங்க. கல்லால மரத்தில் கீழே இருக்கிற தட்சிணாமூர்த்தியை குருவாக வச்சுருப்பாங்க. அந்த குரு யார் இருக்கிறாங்களோ அவங்கள போய் வணங்கிட்டு, இல்லை உலகியலாக குரு இருப்பாங்க, குருக்கிட்ட போயிட்டு இந்த படையலை அவங்களுக்கு வச்சுட்டு குருவுக்கும் கொடுத்துட்டு குரு தொட்டு கொடுக்கறத நம்ம வாங்கிட்டு குருவை வணங்கி விட்டு அங்கேருந்து நேராக வீட்டில் கொண்டு போய் வீட்டில் 5 திரி நமசிவாயங்கிறதுக்கு 5 திரி எடுத்து திருவிளக்கு ஏற்றி அதை வச்சு அதற்கு அதை நிறைவு திருப்பியும் காயந்திரி மந்திரங்கள் எல்லாம் சொல்லி சிவபுராணத்தை சொல்லி கும்பிட்டு அந்த படையலை நம்மளும் உறவினர்களுக்கு கொடுக்கலாம், பிறருக்கு கொடுக்கலாம்.
5 திரி.
இந்த பூசையை முழுசாக முறையாக செய்தால்தான் சிவபெருமானுடைய அருள் முழுமையாக நமக்கு கிடைத்தது ஆகும்.
சிவராத்திரி வழிபாடு இப்படிதான் செய்யணும்.
இப்படித்தான் பண்ணோம். எல்லாரும் இன்னொன்று வேற நினச்சிக்கிட்டு இருக்காங்க, சிவபெருமான்கிட்ட ரொம்ப பக்கத்தில் போயிடக்கூடாது, அவர் தொல்லைகள் கொடுப்பார். தொல்லைகள் கொடுப்பார்னா 63 நாயன்மார்களுக்கும் தொல்லைகள் கொடுத்தார். கொடுக்கத்தா எல்லாருக்குமே தொல்லை கொடுக்கல. இப்போ நம்ம திருஞான சம்பந்தருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ இது சூரியன் தகிக்கிறது, சூரிய இது அவரால் குழந்தையால் தாங்க முடியலைன்னா முத்துப்பங்கல் போடுறாரு, முத்துப்பங்கல் பந்தல் போட்டு வரவேற்கிறாரு.
சிவபெருமான்
அந்த பொற்றாளம் கொடுக்குறாரு. மற்ற இதில் தாளம் போட்டாருன்னா கை வலிக்குமேன்ட்டு பொற்றாளம் கொடுக்குறாரு.
பொன்னால் அனந்தாம்பலம்
அதுக்கு அம்மை வந்து அந்த அந்த பொற்றாளம் கொடுக்கிறார்கள். அதுக்கு ஓசை வேற வருது, ஓசையை கொடுக்கிறார்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் பார்க்குறாங்க. சற்றே விலகி இரு பிள்ளைன்ட்டு நம்ம நந்தியை விலகி வர சொல்கிறாங்க. ஏன்னா இவர் நடந்து வரும்போது பாதம் சூடு தாங்க முடியல, அந்த காலை ஒரு கால் மேலே வச்சு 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 வர்றாரு.
வழி விட்டார்.
அப்போ அங்கேருந்தே காட்சி கிடைக்கட்டும், சிவபெருமான் காட்சி கிடைக்கட்டும், நந்தியை விலகி இருக்க சொல்ல இப்படியெல்லாம் சிறப்பாக பண்ணுறாங்க.
நந்தி விலகி வழி விட்டார்.
திருஞான நம்ம சுந்தரருக்கும் எவ்வளோ நண்பராக தோழனாக செய்து கொடுக்கிறார். ஆனாலும் அவரவர் ஊழ்வினை. அதோட அந்த 63 நாயன்மார்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதோட பிறவியை அறுத்து விட்டார்கள். அவர் சிவபெருமானோட காட்சி கிடைக்குது. அப்ப அந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு அந்த பிறவியோட நிறைவிடும் போது அவர்களுடைய கர்மாக்கள் எல்லாம் முற்பிறவி வினைகள் எல்லாம் போகணும்னா அவர்களுக்கு கொஞ்சம் சோதனை வைக்க வேண்டி இருக்குதே தவிர சோதனை வைப்பது சிவபெருமானோட வேலை கிடையாது. முத்தி கொடுக்கிறது தான் சிவபெருமானோட வேலை. அப்ப அதை நான் ஈசுவரன் அப்படின்னாலே வரங்களை கொடுப்பவன் தான்.
கொடுப்பவன்.
ஈஸ்வரனுக்கு வேலையே வரங்களை கேட்கும் முன்னாலே எளிதாக வரங்களை கொடுப்பவன் தான். அதனால சிவபெருமானை வணங்க வேண்டும், முறையாக வணங்க வேண்டும். சிவபெருமான் அருள் கொடுக்கும் சிவாலயங்கள்ல மட்டுமல்லாமல் சிவபெருமானின் வசிப்பிடமாக, வாழிடமாக, இருப்பிடமாக இருக்கிற சுடலைக்கும் சென்று வழிபட வேண்டும். இப்படி வழிபட்டோம் என்றால் நமது தோஷங்களெல்லாம் நீங்கும், முழுமையான பாதுகாப்புகள் நமக்கு கிடைக்கும். எல்லாமே வாழ்க்கையில் 16 வகையான அருட்செல்வங்களும் 16 வகையான பொருட்செல்வங்களும் உறுதியாக நமக்கு கிடைக்கும். இதுதான் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்திலிருந்து நாங்கள் சொல்கிறோம்.
கிங் டிவி நேயர்களே, இந்து வேத மறுமலர்ச்சி இயக்க தலைவர் சித்தர் மூங்கில் அடியாரோட சிவராத்திரியின் சிறப்புகள், மாசி மாதத்தின் சிறப்புகள் அனைத்துமே பார்த்தோம். தொடர்ந்து அவருடன் பயணிப்போம். நன்றி.
கிங் ஊடகத்தார் அவர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.